வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரும் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி ஆறு மணிக்கு மேல் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி வந்து கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து கடந்த ரெண்டரை வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் அளவே இல்லை. அந்த அளவு கஷ்டத்தை கொடுத்தது. இதில் ஆறாம் அதிபதி திசையோ அஷ்டமாதிபதி திசையோ பாதகாதிபதி திசையோ புத்தியோ நடந்தவர்களுக்கு இன்னும் சொல்லவே வேண்டியதில்லை. அதே குடும்பத்தில் வந்து இன்னும் ரெண்டு கடகராசி இருந்திருந்தால் இன்னும் கடுமையான ஒரு கஷ்டத்தை அந்த குடும்பம் வந்து அனுபவிச்சிருக்கும். அதே குடும்பத்தில் நாலு பேர்த்துக்கு ஒருத்தர் சிம்ம ராசி, ரெண்டு கும்பராசி இருந்து ஆறாம் அதிபதி திசையோ எட்டாம் அதிபதி திசையோ பாதகாதிபதி திசையோ நடக்காமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு கெடுதல் வந்து நடந்திருக்காது. ஓரளவு வந்து தசாநாதன் சாதகமாக இருக்கும்போது நல்ல பலனை கொடுப்பார். எனவே கடந்த அஞ்சு வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நோய் நொடி, பிரச்சனை, வம்பு, வழக்கு, இருபது வயது இளைஞருக்கு வந்து படிப்பில் ஆர்வம் இல்லாமல் காதல் என்ற பெண்ணின் இது காதல் ஏற்பட்டு அதன் மூலம் அசிங்கம், முப்பது வயது இளைஞர்களுக்கு என்ன சொல் சொல்ல முடியாத அளவுக்கு வந்து கஷ்டம். வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சாலும் கூலி கிடைக்கல. கண்டிப்பாக வந்து இந்த என்னத்த சனி பகவான் வந்து உணர்த்திருப்பார்னா, பணம் இல்லைன்னா உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, கூட பிறந்தவங்க, நண்பர்கள், சுற்றியுள்ள அனைவர்களும் உன்னை என்ன என்ன நினச்சிப்பாங்கிறது கண்டிப்பாக வந்து நான் என்னுடைய அனுபவ ரீதியாகவே வந்து உணர்ந்தேன். கண்டிப்பாக வந்து அவ்வளவு வலி வேதனை அனுபவித்தீர்கள். எனவே வந்து சூசைட் அட்டம்ப்டுக்கெல்லாம் போகலாங்கிற எண்ணங்கள்லாம் இருந்திருக்கும். கண்டிப்பாக வந்து நல்ல காலம் பிறந்துருச்சு. பெரிய அளவு வந்து கஷ்டம் இல்லை உங்களுக்கு. ஜென்மச்சனி பாதச்சனியாக இருபத்தெட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் பயிற்சியாவது மிக மிக சிறப்பு. அது இல்லாமல் வந்து உங்களுடைய ராசிக்கு குரு பகவான், குரு பெயர்ச்சி ஏறி இருந்தாலும் அந்த குரு வந்து சரியாக செயல்படலைங்க. கடுமையான கெடுதல் இல்லை வந்து பார்க்கும்பொழுது ரெண்டாம் இடத்தில் போய் ராகு வேறு உட்கார்ந்துருந்தார். எனவே வந்து சனி பெயர்ச்சியும் சாதகமாக இருக்கிறது. அடுத்தடுத்து பயிற்சி ஏன்னா வந்து சனி பயிற்சியில் எல்லாமே வந்து அடுத்த பயிற்சியை வச்சு உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் எடுக்கிறேன்னா, ஒரு கோல்சாரத்தில் குரு சனி ராகு கேது இது மூணை இணைச்சி சொல்லும் போது தான் வந்து ப்ரெடிக்ஷன் வந்து வரும். அந்த சனி பயிற்சியினுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு எப்படி கிடைக்கும் கிடைக்காது. எனவே வந்து உங்கள் ராசிக்கு வந்து ராகு இது பயிற்சி, அடுத்து குரு பயிற்சி. குரு நாலாம் இடத்துல இருந்தால் எந்த ஒரு யோகத்தையும் கொடுக்கல. அதே மாதிரி வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய தனஸ்தானத்தில் வந்து ராகு இருந்தார், கடுமையான கஷ்டத்தை வந்து அனுபவித்திருக்கார். தனம், குடும்பம், வாக்கு, பேச்சு, குடும்பத்தில் ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையை அடைந்திருக்கிறார். கண்டிப்பாக வந்து மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் உங்களுடைய சனி பயிற்சி மிக மிக சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறது. நோய் நொடி பிரச்சனை வம்பு வழக்கு வந்து விடுதலையை அடைய போகிறீர்கள். கடன் கடன் இருந்திருக்கும். கடன் வந்து சனி பயிற்சி வந்த உடனே அடையாது, படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து குறையும். ஏன்னா உடனே வந்து கடன் வந்து அடையாது. அவங்க தசாபுத்தி சாதகமாக இருக்கும்போது உடனே அடைஞ்சிடும். தசாபுத்தி ஆறு எட்டு தசாபுத்தி பாதகாதிபதி தசாபுத்தி நடப்பவர்களுக்கு கூட வந்து கெடுபலன் சற்று குறைவாக இருக்கும். யோக தசாபுத்தி நடப்பவர்களுக்கு கூட வந்து யோகம் பெரிய அளவு வந்து இருந்திருக்காது. நல்ல ஒரு யோகத்தையும் வந்து கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கிறது. எனவே கடகராசி நேயர்களே, நான் ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், வீடு எதையும் வந்து செய்யாமல், அகலக்கால் வைக்காமல், ஆசைப்படாமல் வந்து வட்டிக்கு வாங்கி செலவு பண்ணியிருந்தா கூட வந்து கண்டிப்பாக வந்து அதிக கடன் வந்திருக்காது. நீ ஆட்ட மாட்டேன் மாட்டை பண்ண அதே வந்து பார்ட்னர் போட்டு தொழில் செய்வது, அந்த பார்ட்னரே உனக்கு எதிரியாக மாறி சூசைடு அட்டம் வந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலை. அரசு சம்பந்தமான ஊழியர்கள் அவர்களுக்கு லஞ்சம் என்ற பெயரில் வாங்கி அடுத்தடுத்து ஒரு தடவை பிரச்சனை, ரெண்டாவது தடவை ஒரு தடவை கொடுப்பாரு, ரெண்டாவது தடவை மூணாவது தடவை மாட்டி விட்டுருப்பாரு. ஏன்னா உங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணியிருப்பார். ஆனால் எதுவுமே வந்து அதை வந்து செய்யாமல் நான் சொன்ன பரிகாரம் என்னன்னா, காகத்திற்கு தினமும் அன்னம் வைத்து வாருங்கள், காகத்திற்கு பிஸ்கட் வைத்து வாருங்கள். கடந்த ஐந்து வருடமாக குளித்து விட்டு சு சுடு சாதம் தான் வைக்கணும், பழைய சாதம் வைக்க வேண்டாம். எள்ளு கலந்து வையுங்கள், முந்திரி திராட்சை. சனி பகவானை கூப்பிடாதீங்க, ஏன்னா சனி பகவானுக்கு லஞ்சம் கொடுக்கறது பிடிக்காது. எனவே வந்து மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக வந்து இந்த பயிற்சி வந்து கடகராசிக்கு சனி பயிற்சி நல்ல கெடுதல்கள் அனைத்தும் நீங்கி நல்லது பிறக்கப் போகிறது.
இது ஆறாம் அதிபதி திசையோ அஷ்டமாதிபதி திசையோ பாதகாதிபதி திசையோ நடக்கா நடக்காமல் இருப்பவர்களுக்கும் அடுத்து வந்து லக்ன யோகர்கள் திசை நடந்து அந்த திசை யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பவர்களும் இருக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே திசையும் கூட ஒரு சில சுச்சுவேஷனில் வந்து யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக யோகத்தை வந்து செய்யும். அதே யோ அவயோக திசையும் வந்து யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக யோகத்தை செய்யும். இனிமேல் வந்து ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு குழப்பமான ஒரு இதை தான். ஏன்னா வந்து ரெண்டு ரெண்டுன்னு நாலு, எட்டு எட்டு பதினாறு, இருபத்தஞ்சு முக்கா எழுபத்தஞ்சு முக்கா கூட்டுங்க, புரியாது. எனவே வந்து உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜா சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராமன் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஷார்ட் வீடியோ போடுறேன். ஒரே பதிவில் ரெண்டு தலைவர்களை வந்து கணிச்சு ப்ரெடிக்ஷன் பண்ணியிருந்தேன். முதல் வெற்றி திமுக, ரெண்டாவது வெற்றி வந்து குஜராத் சட்டசபை வெற்றி, மூன்றாவது திரு மோடி அவர்கள் வெற்றி, நான்காவது ட்ரம்ப் அவர்கள் வெற்றி. அது அஞ்சாவது கணிப்பு, ஆனால் நாலாவது வெற்றி, நான்காவது கணிப்பு ஐந்தாவது வெற்றி ஆவதற்கு இன்னும் ஒன்பது மாதம் ஆகும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து கணிச்சிட்டேன். ஒரே வீடியோவிலையும் போட்டிருக்கேன் ஷார்ட் வீடியோவாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னா அர்ஜுனனுக்கு ஒரே குறியில ஒரு புறாவின் கண்கள் தெரிய தெரிந்தது. எனக்கு அடுத்த கிளையில் உள்ள இன்னொரு புறாவின் க கண்களும் திறந்ததால் ஒரே பதிவில் இரண்டு தலைவர்களை ப்ரிடிக்ஷன் பண்ணி போட்டிருந்தேன். ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு, மோடி அவர்கள் தான் வெற்றி பெறுவார்னு அந்த ஒரே இதில் சொல்லியிருந்தேன். அடுத்து வந்து இன்னும் பத் பதிமூணு மாதம், ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. லாங் ப்ரெடிக்ஷன் இது வந்து எப்போவுமே வந்து ஓரளவு சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருந்தால் தான் பண்ணுவேன் ப்ரெடிக்ஷன். ஆனால் இதுவரையும் இறைவனுடைய கை இதில் ஏன்னா ஜோதிடம்ங்கிறது வந்து இறைவனாக ஒரு தெய்வீக கலையாக நேசிக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.